அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் இனிமேல்தான் விலக போகிறது, இனிமேல்தான் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் குரு சுக்கிர மங்கள யோகமானது டிசம்பர் இரண்டாம் தேதி முதல் மிக வலுவாக கிடைக்க இருப்பதால் பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திக்கும் தருணமாக அமைய போகிறது. இந்த வாரத்திற்கு பிறகு குரு சுக்கிர மங்கள யோகமானது நிவர்த்தி அடைகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது பல சுபகாரியங்களில் நீண்ட நாட்களாக காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லப்பட்ட நிகழ்வுகளில் நல்ல ஒரு மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயம் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பெரும்பாலான கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இனிமேல்தான் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் குரு சுக்கிர மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கிறது. குரு சுக்கிர மங்கள யோகம் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த வாரத்திற்கு பிறகு மங்களகாரகரான செவ்வாய் ஆட்சி பலத்தை இழக்கிறார். எனவே குரு சுக்கிர மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கும் இந்த வேலை என்பது அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பண வரவில் இருந்த தடைகள் விலகும். பல வழியில உபரி வருமானம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையிலும் பண வரவு உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமான குரு பகவான் இந்த தருணம் முழுவதும் உச்சபலம் பெற்று கடகராசியில் வலம் வருகிறாருங்க. குரு பகவான் உச்சபலம் பெற்றிருப்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வாரம் முழுவதுமே வக்ரகதியில் வலம் வந்தாலும் உச்சம் பெற்ற அமைப்பில் தான் இருக்கிறார். இன்னும் சில வாரங்கள் குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய தருணம் என்பது பல நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை செவ்வாய், சுக்கிரன் மற்றும் சூரியன் என பல கிரகநிலைகளின் மீது பதிவதால் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு சுக்கிர மங்கள யோகமானது நிறைவாக ஏற்படுவதால் இதுவரை முயற்சி செய்தும் காரிய வெற்றியை சந்திக்காத பல நிகழ்வுகளில் காரிய வெற்றி உறுதியாகவே உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் குரு மங்கள யோகத்தின் காரணமாக அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறார். நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் வலுவாக வலம் வரும் இந்த தருணம் என்பது உறுதியாகவே பல நல்ல மாற்றங்களுக்கு அடித்தளமிடுகிறது. உத்தியோகம், தொழில் ரீதியாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. திருக்கணித பஞ்சாகமத்தின்படி பார்த்தால் குருவின் ஆட்சி வீட்டில் நிறைந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறார். வாக்கியத்தின்படி பார்த்தால் தனது சொந்த ராசியில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எனவே எப்படி பார்த்தாலும் சனியனுடைய வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் விலகுவதால் நிச்சயமாக பண வரவு நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. நிழல் கிரகமான ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் கும்பராசியில் வலுவாக வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெற்றதற்கு இணையான அதிரடியான மாற்றங்களை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் அவருக்கு ஆட்சி வீடோ உச்ச வீடோ கிடையாது. அந்த வகையில் பார்க்கும்போது மிகவும் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வருகிறார். எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேது சூரியனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே எதிர்மறையான சிந்தனைகளும் செயல்களும் கட்டுக்குள் வருவதோடு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் பெரிய அளவில் தடையின்றி நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாகவே பயன்படுத்தி கொள்ளுங்கள். மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வாரத்தில் பெரும்பாலும் ஆட்சி பலம் பெற்று விருச்சக ராசியில் வலம் வருகிறார். அதற்கு பிறகு குருவினுடைய ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழைகிறாருங்க. மங்களகாரகனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிரடியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. சுக்கிரன் இந்த வாரம் முழுவதுமே இந்த தருணத்துல மிக வலுவாக செவ்வாயின் ஆட்சி வீட்டில் செவ்வாயுடன் இணைந்து வலம் வருகிறார். அதே போன்று உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்து வலம் வருகிறாருங்க. விருச்சக ராசியை பல கிரகநிலைகள் ஒன்றிணைந்து வலுப்படுத்தும் இந்த தருணம் நினைப்பதை காட்டிலும் அதிரடியாகவும் தலாடலியாகவும் பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் ரெட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. வித்யாகாரகரனை புதனை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் வலம் வருகிறார். இந்த வாரத்திற்கு பிறகு மிக வலுவாக விருச்சிக ராசியில் அவரும் நுழைய போகிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது பல அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்கிறது. நான்கு கிரகநிலைகள் ஒரே இடத்தை நோக்கி நகர்வதால் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் மீனம், மேசம், ரிஷபம் என பல இடங்களில் வலம் வரப் போகிறார். சந்திரன் உச்சபலம் பெற்று வலம் வரக்கூடிய தருணமாக அமைவதால் நினைப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய வேளையில் குரு சுக்கிர மங்கள யோகம் அபரிவிதமாக கிடைப்பதால் தான் முதன்மையான யோகம் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்களின் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லப்பட்ட பல நிகழ்வுகளை உறுதியாகவே தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் பொருளாதார ரீதியான உயர்வையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குரு சுக்கிர மங்கள யோகம் அபரிவிதமாக கிடைப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியான மங்கள காரகரான செவ்வாயின் அமைப்பாலும் பொருளாதார தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். பல வகையில் பண வரவு அதிகரிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அமைவதால் புதிய ஒப்பந்தங்களும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் தடை தாமதமின்றி சிக்கல் சிரமமின்றி நிறைவாக கைகூட போகிறது. துவக்கத்திலிருந்தே இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே பல நல்ல வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். பண தட்டுப்பாடுகள் விலகும். குறிப்பாக பழைய கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. கடுமையான போட்டிகள் இந்த தருணத்தில் விலகும், எதிரிகள் விலகுவார்கள். எனவே வருமானம் அதிகரிக்கும். தொழில் துவங்குதல், தொழிலை மேம்படுத்துதல் உள்ளிட்ட அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் எளிதில் சந்திக்க முடியும். எனவே மகர ராசிக்காரர்களுக்கு பல குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணம் உறுதியாகவே கைகூடும். தவறவிடாமல் சிறப்பாக மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் உண்டு. கலைத்துறையில் சிறு முயற்சியாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. போட்டிகளை மிகப்பெரிய அளவில் திறன்பட சமாளிப்பதோடு வியாபாரத்திலும் தொழிலிலும் அபரிவிதமான லாபம் உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான யுக்திகளை சிறப்பாக மேற்கொள்வதால் பண வரவு அதிகரிக்கும். சேமிப்புகளை முதலீடாக மாற்றக்கூடிய சிறப்பான தருணமாக அமைகிறது. பெருவாரியான கிரகநிலைகள் அமோகமான வாய்ப்பை உருவாக்குவதால் பொருளாதார நிலை நிச்சயமாக மேம்படும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி உறுதியாகவே வரும்.